நம்ம காவேரி கிட்ட இந்த யமுனா செமத்தியாக வாங்கி கட்டினது யாருக்கெல்லாம் ரொம்பவே பிடிச்சிருந்தது? மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. இங்கே கங்காவோட மனசு கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு வருது. அதே மாதிரி கூடிய சீக்கிரமே நம்ம சாரதாமாவோட மனசும் மாறினா ரொம்பவே சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. ஆமாம், முன்னை விட பார்த்தீங்கன்னா இப்போது கங்கா கிட்ட நிறையா டிஃப்ரென்ஸ் தெரியுது. ரொம்பவே பார்த்தீங்கன்னா கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா விஜய் காவேரி வந்து பிரித்து தப்பு பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க கொஞ்சம் யோசிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் இந்த யமுனா பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஓவராக பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த யமுனாவுக்கு சரியான பாடம் வந்து நம்ம காவேரி கற்றுக் கொடுத்தாங்கன்னே சொல்லலாம். ஆனால் காவேரி மாஸ்க் காட்டிட்டாங்கன்னே சொல்லலாம். இந்த யமுனாக்கெல்லாம் பேசுகிற தகுதியே கிடையாது. அதுவும் விஜயை பற்றி இவங்களுக்கு என்ன தெரியும் பேசுகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாய் இருந்தால் என்ன வேணால் பேசிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு தாங்க இருக்குது. இவங்களை யார் இப்போ பார்த்திங்கன்னா ஜட்ஜ் பண்ண வர சொன்னா, அதாவது இவங்களோட தீர்ப்பை யாருமே கேட்கல. தேவையில்லாமல் குறுக்க பூந்து தேவையில்லாமல் வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. எந்த அளவுக்கு தான் பார்த்திங்கன்னா நம்ம காவேரி பொறுமையாக இருக்க முடியுமோ பொறுமையாக இருந்துட்டாங்க. இதுக்கப்புறமும் பார்த்திங்கன்னா இந்த யமுனா பேச விட்டு வேடிக்கை பார்த்துன்னா அவ்வளோதான், வேறு மாதிரி தான் போகும். இன்றைக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பேசிட்டாங்க, விஜயை ரொம்பவே தப்பாகவே பேசிட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஆனால் இதில் என்ன நல்ல விஷயம்னா காவேரி மனசில் விஜய் எந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இடம் பிடிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே வந்து காவேரி சொல்லிட்டாங்க. ஏன்னா காவேரியை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜயை கோபுரத்தில் தான் வந்து வச்சுருக்கிறாங்க. அந்தளவுக்கு விஜய் மேலே வந்து காதல் வச்சுருக்கிறாங்க இப்போ வரைக்குமே நம்ம காவேரி. ரொம்பவே சூப்பராக தான் இருந்தது இந்த யமுனா நம்ம காவேரி கிட்ட வாங்கி கட்டினதை பார்க்கும்போது. ஆமாங்க, நல்லாவே திட்டி விட்டுட்டாங்க. எந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா யமுனாவை அசிங்கப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு காவேரி இன்றைக்கி அசிங்கப்படுத்தி விட்டுட்டாங்க. இந்த யமுனாவுக்கு மூக்கு உடஞ்சது தான் மிச்சம். இதில் என்ன காவேரி சொன்னாங்கன்னா, இந்த வீட்டில் எப்படி யார் வேணால் வந்து பேசலாம், ஆனால் வந்து நீ அவரை பற்றி பேசுகிறதுக்கு உனக்கு தகுதியே கிடையாது. நீயே வந்து பிளாக்மெயில் பண்ணி தான் வந்து உன் மேரேஜே வந்து நடத்துன, அப்போ உன்னை வச்சு நான் அப்படி பேசலாமா, உன் கேரக்டரை நான் தப்பாக பேசலாமா, அந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா இங்கே விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி வந்து காவேரி பேசுகிறாங்க. இதை பார்க்கும்போது ரொம்பவே பார்த்தீங்கன்னா ஹாப்பியாக தான் இருந்தது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இப்படி விஜய் காவேரி பிரித்து வச்சு வேடிக்கை பார்க்குறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டாங்க யமுனா. வேறு என்ன பேசுகிறது, அதான் மூஞ்சில் அடித்த மாதிரி நம்ம காவேரி பேசிட்டாங்க. கரெக்டான பாயிண்ட் தான். ஏன்னா எந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கட்டாயப்படுத்தி தான் வந்து நம்ம நிவினை வந்து கல்யாணம் பண்ணதான் உண்மை. கொஞ்சம் கூட அவரோட விருப்பத்தையே இந்த யமுனா வந்து யோசித்து பார்க்கல. இவங்களுக்கு வந்து நிவின் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த காலில் நின்று எப்படியோ புடிவாதமாக அந்த கல்யாணத்தை பண்ணி முடிச்சிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் விஜய் நம்ம குமரன் ரெண்டு பேருமே மீட் பண்ணுற மாதிரி ஒரு சீன் தான் போச்சு. இப்போ விஜய் வந்து நம்ம குமரன் பைக்கை வேணும்னு இடிச்சாரா இல்லை வந்து அவர்கிட்ட பேசுகிறதுக்காகவே முன்னாடி வந்து நிப்பாட்டினாரா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. விஜயை பார்த்ததுமே குமரன் செம்ம கோவப்படுறாரு. இப்போ எதுக்காகடா வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிற, நீ பண்ணதெல்லாம் போதாதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கத்திக்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் ரொம்பவே பொறுமையாக குமரன் கிட்ட நிறைய விஷயங்களை எடுத்து சொல்கிறாரு. என்னை யார் புரிஞ்சுக்கலனாலும் பரவாயில்லண்ணா, நீ கூட என்னை புரிஞ்சுக்காம போயிட்டியே, என்னை பற்றி உனக்கு தெரியாதா, நான் உங்ககிட்ட எவ்வளவோ சொல்லியிருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இங்கே குமரன் தன்னோட மனசில் எவ்வளோ வேதனை இருக்கோ, அதாவது தன்னோட மாமா பொண்ணை இப்படி ஏமாற்றிட்ட, எங்கள் ஊர்லலாம் பொண்ணுங்களை அப்படியே பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்படி தான் மதிப்போம் அவங்கள, ஆனால் நீ இப்படி வந்து ஒரு பணத்துக்காக கல்யாணம் பண்ணி காவிரி லைஃபே வந்து நீ நாசம் பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தன்னோட ஆதங்கத்தை தான் வந்து காட்டிகிட்டு இருக்கிறாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விஜய் ரொம்பவும் பொறுமையாக தான் வந்து குமரன் கிட்ட வந்து பேசுகிறாங்க. குமரன் கோவப்படுறாங்க. ஆனால் வந்து நம்ம விஜய் அந்த இடத்துல கோவமே படலை, ரொம்பவே அமைதியாக தான் வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையுமே அழகாக வந்து எடுத்து சொல்கிறாங்க. நான் முன்னாடி வந்து கான்ட்ராக்ட் கல்யாணம் தான் பண்ணேன், நம்ம காவேரி நான் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லவே மாட்டேன், அதுதான் நான் பண்ண பெரிய தப்பு, அது ஏதோ நான் விளையாட்டுத்தனமாக பண்ணிட்டேன். ஆனால் வந்து அப்புறம் நான் போக போக நான் ரொம்பவே மாறிட்டேன். காவேரியை நான் வந்து மனசார வந்து காதலிக்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு காவேரி இல்லாத லைஃபே வந்து இல்லாத மாதிரி தான் எனக்கு இப்போ இருக்குது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, நான் மாறிட்டேன், அதை ஏன் நீங்கள் ஏற்றுக்கிற மாட்டேறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே வந்து நம்ம குமரன் கிட்ட வந்து நம்ம விஜய் வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. இது கேட்டதுக்கு அப்புறமாச்சும் நம்ம குமரன் கொஞ்சம் நம்ம விஜய் காவேரியை சேர்த்து வைக்கிறதுக்கு எதுனாலும் ஹெல்ப் பண்ணலாம். கண்டிப்பாக வந்து நம்ம கங்கா குமரன் நினச்சா நம்ம சாரதாவோட மனசை வந்து மாற்றுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இப்போ விஜய் பேசினதுக்கப்புறம் நம்ம குமரன் வந்து மனசு மாறுவாரா அப்படின்னு சொல்லிட்டு தெரியலை, வெயிட் பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் விஜயை குமரன் புரிஞ்சுக்கிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு தான் தோணுது. அதே மாதிரி அப்கமிங்கில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பார்த்தீங்கன்னா ட்விஸ்டான பல விஷயங்கள் தான் நடக்க போகுது. ட்விஸ்ட்டுன்னு கூட சொல்ல முடியாது, நம்ம எதிர்பார்த்தது தான். ஏன்னா இந்த யமுனா புத்தி நமக்கு நல்லாவே தெரியும். கண்டிப்பாக காவேரி நிவின் ஒரே வீட்டில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம நிவின் கண்டிப்பாக நம்ம விஜய் காவேரி கிட்ட போயிட்டு பேசுவார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி கெஸ் பண்ணதான் அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நடக்க போகுது. இங்கே நிவின் இருந்துக்கிட்டு தான் தான் விஜய் காவேரி பிரிவுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. அவருக்கு கொஞ்சம் கில்ட்டியாக தான் இருக்கும். இப்போ நம்ம காவேரி ஃபீல் பண்ணுறதை பார்த்துட்டு நம்ம நிவினுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. போயிட்டு காவேரி கிட்ட வந்து பேசுகிறாரு. இந்த மாதிரி இப்போவும் பார்த்தீங்கன்னா உனக்காக தான் வந்து விஜய் வந்து உன் கூட வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினச்சிட்டு இருக்கிறாரு. உன்னை அந்தளவுக்கு காதலிக்கிறாருன்னு சொல்லிட்டு தான் எனக்கு தோணுது. உங்கள் ரெண்டு பேரும் லைஃப்லேயும் நான் தான் வந்து தெரியாதனமாக வந்து நீங்கள் பிரிகிறதுக்கு காரணமாயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இங்கே காவேரி கிட்ட மன்னிப்பு கேட்டு இருக்கிறாரு நிவின். உடனே பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கான்ட்ராக்ட் விஷயம் சொல்லலைனாலும் கண்டிப்பாக வந்து அவர் என்னை வீட்டை விட்டு அனுப்புகிற மாதிரி ஒரு ஐடியாவில் தான் இருந்தார் கடைசி வரைக்குமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க.
ஆனால் நிவின் இருந்துக்கிட்டு என்கிட்ட அவர் அப்படி ஒரு நாளும் சொன்னது கிடையாது. என்கிட்ட அவர் உன்னை எந்த அளவுக்கு காதலிக்கிறேன், என்னால் எப்போதுமே வந்து காவிரியை விட முடியாது, நீ வந்து அவள் லைஃப்பை விட்டு விலகிடு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிவின் வந்து ஷேர் பண்ணுறாங்க. இந்த விஷயத்த முன்னாடியே சொல்லியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம எதிர்பார்த்தோம். இந்த டைமிங்கில் பார்த்தீங்கன்னா விஜய் வந்து நிவின் கிட்ட சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம காவிரி கிட்ட நம்ம நிவின் வந்து ஷேர் பண்ணுறாங்க. இதை கேட்டதுக்கு அப்புறம் நம்ம காவேரிக்கு ரொம்பவே ஷாக்காக தான் இருக்குது. ஆனால் கடைசி வரைக்குமே அவர் வாயிலிருந்து என்னை காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் சொல்லவே இல்லை, அந்த மாதிரி தான் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போயிட்டுருக்கு, பேசிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் வந்து யமுனா பார்த்துட்டு ஒரு மாதிரி சந்தேகப்பட்டுட்டு தான் நிற்கிறாங்க. ஆல்ரெடி அவங்க புத்தி தான் தெரியுமே அவங்க எப்படிப்பட்ட ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு. இவங்க பேசுகிறது ஒன்று, ஆனால் அவங்க வந்து வேறு ஏதாவது பேசுகிறாங்க, இவங்க லைஃப்பில் மிங்கிள் ஆயிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்களுக்கு ஒரு பயமாக இருக்கும். இவங்க என்ன பேசுகிறாங்க அப்படி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நோட் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க, ஒரு மாதிரி தப்பாக நினச்சிக்கிட்டு. இதெல்லாம் இன்னொரு பக்கம் இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம சாரதாமா இருந்துக்கிட்டு நோட் பண்ணுறாங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஷாக்காக தான் இருக்குது. இன்னும் இந்த வீட்டில் நம்ம இருந்தோன்னா கண்டிப்பாக அக்கா தங்கச்சிக்குள்ளேயே பிரிவு ஏற்படும், சண்டை வரும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே பயந்துட்டு நிற்கிறாங்க. எப்படியாவது வந்து இந்த வீட்டை விட்டு போகணும் சீக்கிரமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம சாரதாமா முடிவு எடுத்திருக்கிறாங்க. இந்த யமுனா எப்போதுமே திருந்த போகிறதில்ல. இதை பார்த்துட்டு கண்டிப்பாக யமுனா வந்து சும்மா இருக்க போகிறதில்ல. எதுனாலுமே நம்ம நிவின் கிட்ட இல்லை காவிரி கிட்ட இதை பற்றி பேசுவாங்க. ஒரு மாதிரி பார்த்திங்கன்னா சண்டை வர்றது கூட அதிக வாய்ப்பு இருக்குது. பார்க்கலாம் வெயிட் பண்ணி இந்த யமுனா என்ன தான் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த யமுனா காட்டினாலே பார்த்திங்கன்னா செம்ம கடுப்பு தான் ஆகுது. பார்க்குறதுக்கே கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை. இவங்க பண்ணுறதெல்லாம் ரொம்பவே இரிட்டேட்டிங்காக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா எதுக்காகடா வந்து இந்த காவேரி குடும்பம் நிவின் வீட்டுக்கு வந்தாங்கன்னு சொல்லிட்டு தான் இருக்குது. அதுக்கு வந்து நம்ம விஜய் வீட்டிலேயே இருந்திருக்கலாம். இந்த பிரச்சனைலாம் இவங்களுக்கு தேவையா? இந்த அசிங்கம்லாம் தேவையா? இதுக்கப்புறம் நிவின் அம்மா கூட பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இதனால வந்து ஒரு ப்ராப்ளத்தை உண்டு பண்ணுவாங்க. நம்ம காவேரியோட குடும்பத்தை அசிங்கப்படுத்தணும்னு சொல்லிட்டு அவங்களும் இதனால பண்ண வாய்ப்பு இருக்குது. அந்த வீட்டை விட்டு போகக்குள்ளேயும் இதாச்சும் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்களுமே யோசித்து வச்சுருப்பாங்க. கண்டிப்பாக அந்த வீட்டை விட்டு போகிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா காவேரியோட மொத்த குடும்பமும் இங்கே நிவின் வீட்டில் அசிங்கப்பட்டு தான் வெளியே போக போகிறாங்கன்னு சொல்லிட்டு தான் என் மனசுக்கு தோணுது. நிவின் பேசுனதுக்கு அப்புறமாச்சும் காவேரி விஜயை புரிஞ்சுக்கிட்டா ரொம்பவே நல்லா இருக்கும். எந்த அளவுக்கு காவேரி மேலே காதல் விஜய் வச்சுருக்கான்னு சொல்லிட்டு.